அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வனுஸல்லி அலா ரசூலிஹி சய்யிதினா முஹம்மது வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பு நிறைந்த Gem TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் ஏக இறைவனின் பேரன்பு உண்டாகட்டுமாகுக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது இதுவும் நிஅமத்தா. அருமையான நேயர் பெருமக்களே, இன்றைக்கு உலகிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய நிஅமத்துகள் ஏராளமானவைகளை அனுபவித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த நிஅமத்துகளை அல்லாஹுவால் வழங்கப்பட்டதுதான் என்பதனுடைய சிந்தனைகள் இல்லாமல் நாம் ஏனோ தானமோ வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நமக்கு இந்த உலகிலே வாழ்வதற்குண்டான வாழ்வை கொடுத்தது ஒரு பெரிய நிஅமத். இந்த உலகிலே வாழ்கிற பொழுது நடக்கிற ஆற்றலை, பேசுகிற ஆற்றலை, கேட்கும் ஆற்றலை, பார்க்கும் ஆற்றலை, இவைகளையெல்லாம் தாண்டி அல்லாஹ் நம்மை இந்த உலகில் வாழச் செய்திருக்கிறான். இது அலாதியான ஒரு நிஅமத்தாக இருக்கிறது. ஆனால் படைத்த இறைவனுக்கு நாம் என்ன கைமாறு செய்ய போகிறோம்? சில மனிதர்கள் இந்த உலகிலே படைக்கப்பட்ட மனிதர்களில் சில பேர் மாற்றுத்திறனாளியாக சில நபர்கள் இருக்கிறார்கள். அவர்களை பற்றி நாம் கொஞ்சம் யோசிக்க வேண்டும் அல்லவா? ஒரு சமயம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலகட்டத்திலே ஒரு சமயம் சபையிலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு சஹாபாக்களோடு அமர்ந்திருக்கக்கூடிய அந்த வேளையில இரண்டு கைகால்கள் இழந்த பார்வையற்ற ஒரு மனிதர் அப்படியே தெரு ஓரத்தில் அப்படியே தவழ்ந்து அப்படியே போய்கிட்டு இருக்கிறார். இதை பார்த்த சஹாபாக்கள் எல்லாம் அந்த இடத்துல சொல்லி காட்டுவார்கள், அல்லாஹ் இவருக்கு எந்த நியாமத்தையும் கொடுக்கவில்லையே அப்படின்னு சஹாபாக்கள் எல்லாம் சொல்லுவார்களாம். அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை கேட்டுவிட்டு உடனடியாக சொல்வார்கள், கைகால் இழந்த, பார்வையை இழந்த இந்த மனிதருக்கு இறைவன் எந்த நியாமத்தையும் கொடுக்கவில்லையே என்று நீங்கள் வருத்தப்படுகிறீர்களே, அப்படி சொல்வது சாத்தியமல்ல. ஏனென்று சொன்னால் அந்த மனிதனுடைய வயிற்று பகுதியிலிருந்து அவர் நீராகாரமாக பருந்தக்கூடிய, நீராகாரமாக அழுந்தக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் அவருடைய உடலிலிருந்து சிறுநீராக வெளியேறுகிறதல்லவா, அதுவும் ஒரு நிஅமத்து தானே என்று தன்னுடைய தோழர்களுக்கு புரியும் விதமாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இடத்துல சொல்லி காட்டுவார்கள். அதாவது உடல் ஆரோக்கியத்தோடு இரண்டு கை, இரண்டு கைகள், இரண்டு கால்கள், பார்க்கும் திறன் எல்லாமே இருக்கிறது.
அவர்களை விட கைகால் இழந்த, பார்வையை இழந்த யாராவது ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் அப்பேற்பட்ட ஒரு நிலையில் இருப்பவர்கள் யாரும் வருந்த வேண்டிய அவசியமில்லை. ஏனென்று சொன்னால் அல்லாஹ் உங்களை இந்த உலகில் பிறக்கச் செய்து இந்த உலகிலே வாழச் செய்திருக்கிறானே, அது அப்பேற்பட்ட ஒரு நிஅமத்தாக அது இருக்கிறது. ஆகையினால அல்லாஹுவினுடைய இறைவனுடைய நிஅமத்தை இழந்தவர்களில் இவர் இருக்கிறார் என்று யாரும் சொல்லாதீர்கள் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் தோழர்களிடத்திலே சொல்வார்கள். அருமையான பெருமக்களை, கொஞ்சம் யோசித்து பாருங்கள். கைகால் இழந்த, பார்வையை இழந்த மாற்றுத்திறனாளிகளாக யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கே இப்படி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், இரண்டு கைகளையும் கால்களையும் பார்க்கும் திறனையும் செவித்திறனையும் பேசும் ஆற்றலையும் கொடுத்து இந்த உலகிலே நாம் நடமாடி கொண்டிருக்கிறோமே, இப்போ இறைவன் நமக்கு எவ்வளோ பெரிய அருள் வளங்களை கொடுத்திருக்கிறான். அந்த அருள் வளங்களை கொடுத்த அந்த இறைவனுக்கு நாம் என்னதான் நன்றி கடன் செய்தாலும், என்னதான் விழுந்து விழுந்து நாம் சஜிதாவிலே மண்டியிட்டு தொழுதாலும் இறைவனுக்கு அது மிகுதியாக அமையுமா என்று சொன்னால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அருமையானவர்களை, கொஞ்சம் யோசியுங்கள். நம்முடைய அந்த சிறுநீர் பகுதியில் சிறுநீர் சரியாக போக முடியலை, இந்த ஸ்டோன் ப்ராப்ளம்லாம் வந்து நிறைய பேர் வயிற்று வலியில் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. உன் பாத்ரூம் போக முடியல, சிறுநீர் கழிக்க முடியல, ஒரு சின்ன ஒரு கல் தான் வந்துருச்சு, வயிற்று வலியில் அப்படி துடிக்கிறாங்க. காரணம் என்ன? சிறுநீரை வெளியாக்க முடியல. அதே நேரத்தில் வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, அல்லது நம்முடைய உடல் உறுப்புகளில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. அந்த மாதிரியான ஒரு நிலையில நாம் யோசிக்கணும். இவ்வளோ காலமாக இறைவன் நமக்கு இயற்கையாக நமக்கு தந்த இந்த உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகளில் எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் இருந்ததே, இப்போ இதுவரை நாம் உண்ணக்கூடிய உணவுகள் கழிவுகளாக வெளியேறுவதற்கு இறைவன் இவ்வளவு காலம் உதவி செய்திருந்தானே, அப்போ நமது உடலில் இருக்கக்கூடிய அந்த கழிவுகள் வெளியேறாமல் இருந்தால் அதுவும் பிரச்சனை, சிறுநீர் வெளியாகாமல் இருந்தால் அதுவும் ஒரு பிரச்சனை. அருமையான பெருமக்களை, அதைத்தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே அல்லாஹ் இவருக்கு எந்த நியாமத்தையும் கொடுக்கலையா அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? நாம் அல்லாஹுவினுடைய அருள் வளங்களை அனுபவிச்சு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் நம்மை படைத்த இறைவன் எவ்வளவுதான் நமக்கு நியாமத்துகளை வழங்கியிருந்தாலும் அதை கொஞ்சம் யோசித்து, இறைவா எனக்கு இவ்வளவு நியாமத்துகளை வழங்கியிருக்கிறாயே, இந்த நியாமத்துகளை எனக்கு போதுமானது என்று வசதியானவர்களும் சரி, நடுநிலையில் இருப்பவர்களும் சரி, ஏழையாக இருப்பவர்களும் சரி, போதும் என்ற மனதோடு வாழ்கிற பொழுது அது அனைவர்களுக்கும் நிஅமத்தாக அமைந்து விடுகிறது. போதும் என்ற மனதோடு இருக்கிற பொழுது நமக்கு எவ்வளவுதான் வருமானம் வந்தாலும் அது நமக்கு நிரப்பமானதாக நிச்சயம் அல்லாஹ் அமைத்து கொடுப்பான், பரக்கத்தானதாக அதை அமைத்து கொடுப்பான், அதில் சந்தேகம் கிடையாது. நாம் இறைவன் கொடுத்த நிஅமத்துகள் அதை சரியாக விளங்கி இறைவனுக்கு நன்றி செலுத்தி வாழ்வோம். அல்லாஹ் நாம் யாவருக்கும் நன்றி செலுத்தும் நல்லடியார்களில் வரிசையில் சேர்த்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.